இன்று தாய் திரு அவையானது புனித லூர்தன்னை திருவிழாவை கொண்டாடுகின்றது. கிபி 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் நாளில் தென் பிரான்ஸ் நாட்டில் பிரனீஸ் மலையடிவாரத்தில் லூர்து என்ற சிற்றூருக்கு அருகில் குன்றுகளுக்கிடையே முதன்முறையாக பெர்னதத் என்ற 14 வயது ஆன ஒரு கிராமத்து பெண்ணிற்கு அன்னை காட்சி கொடுக்கின்றார். மிகவும் இளமை தோற்றத்துடன் பொலிவுடன் காணப்படுகின்றார் அன்னை மரியார். அன்னை மரியாள் என்று பெர்னதத் குறிப்பிடுகின்றார். கையில் ஒரு ஜெபமாலை இருந்ததையும் பார்க்கின்றார். பெர்னதத்திற்கு வாழ்த்து கூறி தம்முடன் ஜெபிக்க அழைக்கின்றாள் அன்னை மரியாள். மீண்டுமாய் பிப்ரவரி 25ஆம் நாள் காட்சி கொடுக்கின்றார். அங்கே தெரிகின்ற அருவியில் போய் உன்னை கழுவிக்கொண்டு நீர் பருகு என்று அருவியை நோக்கி அன்னை மரியாள் அழைப்பு விடுகின்றார். அருவியை நோக்கி செல்லும் பொழுது அங்கு அல்ல என்று சொல்லி மரியா குகையின் தரைப்பகுதியை சுட்டி காட்டினார். அங்கே பெர்னதத் சென்றார். கை வைத்து பார்த்தால் தூசி படிந்த தண்ணீர் கொஞ்சம் காணப்பட்டது. குடிப்பதற்கான அளவு இல்லை. கொஞ்சம் சுரண்டி பார்த்தால் தண்ணீர் கொஞ்சம் கூடுதலாக வந்தது. ஆனால் மண் கலந்து இருந்தது. 3 முறை அதை கையினால் அள்ளி அகற்றிவிட்டு பருகினாள். அருகில் இருந்தவர்களெல்லாம் ஏளனம் செய்தார்கள். காரணம், பருகிய வேளையில் முகமெல்லாம் மண் படிந்திருந்தது. ஆனால் மாலை பொழுதுக்குள் தண்ணீர் பீரிட்டு வர தொடங்கியது. ஒரு வாரத்திற்குள் அந்த நீரூற்றிலிருந்து இன்று வரை ஓடி வரும் தண்ணீர் ஒரு ஆறாகவே இருக்கின்றது.
1858ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் நாள் மங்கள வார்த்தை திருநாள் அன்று மரியன்னை மீண்டும் அவ்விடத்தில் காட்சி தருகின்றார். இந்த முறை அந்த தாயின் பெயரை கேட்கின்றார் பெர்னதத். நாமே அமல உற்பவி என்ற விடையை அன்னை மரியாள் கொடுக்கின்றார். 4 ஆண்டுகளுக்கு முன்பாக திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் தேவ அன்னை அமல உற்பவி பாவ மாசு மறுவற்று உற்பவித்தவர் என்ற விசுவாசத்தை பிரகடனம் செய்திருந்தார். இதையே அன்னை மரியாள் தன்னுடைய பெயராக பெர்னதத்துக்கு தெரிவிக்கின்றார். தேவ அன்னை அமல உற்பவி பாவ மாசு எதுவுமின்றி உற்பவித்தவர் என்பது விசுவாச பிரமாணம் என்று அறிக்கையிட்டு கூறியிருந்தார் திருத்தந்தை. அதே போன்று அன்னை மரியாளும் காட்சி கொடுத்தார். கடைசியாக 18வது முறையாக கார்மேல் மலை கன்னியின் திருநாளன்று மரியன்னை பெர்னதத்துக்கு காட்சியளித்தார். காட்சிகளுக்கெல்லாம் பாவிகளுக்காக மன்றாடுங்கள் என்று பணித்தார். ஜெபத்துடன் தவ முயற்சிகள் மிகவும் முக்கியமானவை என்றும் எடுத்து கூறியிருந்தார். எனவே அன்னை மரியாள் பெர்னதத்திடம் இந்த இடத்தில் ஒரு ஆலயம் எழுப்பப்பட வேண்டும் என்றும் இந்த இடத்தில் பவனியாக வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கூட்டம் கூடிவிட்ட நிலையிலும் பெர்னதத் மட்டுமே அன்னை மரியாளின் உருவத்தை பார்க்க முடிந்தது. உலகின் எத்திசையிலிருந்தும் இன்றும் ஆண்டுதோறும் எண்ணற்ற திருப்பயணிகள் அங்கு செல்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான புதுமைகள் நடைபெறுகின்றன. பலதரப்பட்ட கொடிய நோய்கள் நீங்குகின்றன. எனவே அன்புமிக்கவர்களை, அன்னை மரியாள் மீது நம்பிக்கை வைப்போம். இந்த நம்பிக்கை நமக்கு புது வாழ்வை தரும்.